இப்பெல்லாம் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சர்வசாதாரண விஷயமா மாறி போச்சு டிவோர்ஸ். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்பவே ஃபேவரட்டாக வளம் வந்த கப்புள்ஸ் எல்லாருமே டிவோர்ஸ் டிவோர்ஸ் சொல்லிட்டு வராங்க. சமந்தா, நாக சைத்தன்யா, தனுஷ், ஐஸ்வர்யாவை தொடர்ந்து ஜிவிபி அண்ட் saindhavi இப்போ இவங்க டிவோர்ஸ் வாங்கியிருக்காங்க. இவங்களுடைய இந்த விவாகரத்து மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் லவ்வபிள் கப்பலாக வளம் வந்துட்டு இருக்காங்க. தன்னுடைய எட்டாவது படிக்கும் போதே இவங்களுடைய காதல் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். ஆமாங்க, saindhavi பார்த்தீங்கன்னா எயித்து படிக்கும் போது ஜிவிபி டென்த்து படிச்சாராம். ரெண்டு பேருமே ஒரே ஸ்கூல்ல தான் படிச்சிருக்காங்க. ஒரு மியூசிக் ட்ரூப் மூலயமா ரெண்டு பேருமே அறிமுகமாகி காதல் அப்பவே வந்து வெளியே சொல்லாம பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் சொல்லி அவங்களுடைய காதலை ரொம்பவே ஒரு பிரைவேட்டா வச்சிருந்திருக்காங்க. அந்த பிரைவேட் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பப்ளிக்கா வெளியாகுது. அதுவும் பத்திரிகையில தெரிய வந்து அது ஜிவிபியோடைய அம்மா நான் திட்ட போறேன்னு சொல்லும் போது தான் அது பொய் இல்லை உண்மைன்ட்டு ஜிவிபி அதை ஒத்துக்கிட்டாராம். அதுக்கப்புறம் தான் இவங்களுடைய காதல் கல்யாணம் ரொம்ப கோலாகலமா நடந்தது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷமா ரொம்ப ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில இப்ப இவங்களுடைய விவாகரத்து நடந்திருக்கு. இந்த விவாகரத்துக்கான காரணம் ஒரு சில பேர் ஒவ்வொரு மாதிரியும் பேசுறாங்க. ஜிவிபி அண்ட் saindhavi இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தான் வித்தியாசம். saindhaviக்கு பாத்தீங்கன்னா இப்போ முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. இவங்க சரிகமபா சீசன் ஃபோர்ல ஒன் ஆஃப் the ஜட்ஜா இருக்காங்க. இவங்க ஏஆர்ஆர், யுவன் சங்கர் ராஜா அவர்கள், டி இமான் அவர்கள், ஸ்ரீகாந்த் தேவா, வித்யாசாகர், ஹாரிஸ் ஜெயராஜ், விஜய் ஆண்டனி இது போல பல மியூசிக் டைரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காங்க. குறிப்பா ஜிவிபி அவர்களுக்கு நிறைய பாடல்கள் இவங்க பாடியிருக்காங்க. மதராசப்பட்டினம் இதுதான் இவங்க இவருக்காக பாடின முதல் பாடல்னே சொல்லலாம். இந்த ஒரு படத்தை தொடர்ந்து அசுரன், எள்ளுவய பூக்களிய சாங்கா இருக்கட்டும், தெய்வ திருமகள் படத்துல இருந்து விழிகளில் ஒரு வானவில், மயக்கம் என்ன படத்துல இருந்து பிறை தேடும் இரவிலே, உதயம் என்எச் ஃபோர்ல இருந்து யாரோ இவன் யாரோ இவன், சூரரை போற்று படத்துல இருந்து கையிலே ஆகாசம், இது போல நிறைய ஹிட்டான பாடல்களை இவருக்காக பாடி கொடுத்துருக்காங்க. அண்ட் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்பவே லவ்வபிளான சாங்கும் பாடியிருக்காங்க. குறிப்பா திரைப்படத்துல என் ஜீவன் சாங் நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாங்னே சொல்லலாம். இந்த பாடல் உங்களுக்கு பிடிக்குமான்றதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஜிவிபி பல நடிகைகள் கூட அவர் நடிகை ஆனதுக்கு அப்புறம் நெருக்கத்தை காட்டினதுனால தான் அது saindhaviயை மனசு அளவுல ரொம்பவே பாதிச்சுது. அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்கிட்டாங்கன்னு சொல்லப்படுது. ஸோ குழந்தைக்காக ஒன்னா வாழலாம் அப்படின்ற முடிவு எடுத்தப்ப கூட ஒரு சில காரணங்களுக்காக இப்போ மென்டல் பீஸ் அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தை வச்சு இப்போ ரெண்டு பேரும் டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க.